அன்பர்களே, சம்பக சஷ்டியின் மூன்றாவது நாள் தி வைரவன்பட்டி திருமெஞ்ஞானபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் திருக்கோஷ்டியூர் ஜோசியர் தெப்பக்குளம் அருகில் அமைந்துள்ளது. இதனை தி வைரவன்பட்டி என அழைப்பர். இந்த பகுதி அஷ்டபைரவர்களால் சன்னதிகளை கொண்டு பிரசித்தி பெற்று விளங்குகிறது. வைரவன்பட்டி வளரொளிநாதர் திருக்கோவிலில் மார்த்தாண்ட பைரவர், திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோவிலில் யோகாசன பைரவர், பெருச்சி கோவிலில் பாஷாண பைரவர், இலுப்பக்குடியில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர், அழகாபுரியில் ஸ்ரீ பைரவர், இரணியூரில் ஆட்கொண்ட பைரவர், சாக்கோட்டையில் பைரவர், துர்வாசபுரம் பைரவர் என அஷ்ட பைரவர் தலங்கள் இங்கு உள்ளன. அந்த வகையில் இங்கு பால பைரவராக திருக்காட்சி தருகிறார். முதலாம் ராஜராஜ சோழன் வழிபட்ட திருக்கோயில் இது. இந்த ஊரை அம்மன்னன் அந்தணர்களுக்கு தானமாக அளித்துள்ளார். மாறவர்மன் குலசேகர பாண்டியன், சுந்தர பாண்டியன், விஜயநகர மன்னர்கள், அச்சுத தேவராயர், மதுரை விஸ்வநாத நாயக்க மன்னர், தஞ்சை ரகுநாத நாயக்கர் ஆகியோர் இந்த கோவிலுக்கு வழங்கிய தானங்களை இங்குள்ள கல்வெட்டுகள் பறைசாற்றுகின்றன. இந்த கோவில் சாலகார கோபுரம், பெரிய பிரகாரம், நந்தி மண்டபம், உள்பிரகாரம், மாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் அமைந்துள்ளது. கருவறை மூலவராக திருமெஞ்ஞானபுரீஸ்வரர் லிங்க திருமேனியராக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். அம்பாள் பாகம் பிரியாள் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறாள். இங்கு திருமெஞ்ஞானபுரீஸ்வரரே மூலவராக இருந்தாலும் பைரவரே இங்கு பிரதான மூர்த்தியாக வழிபடப்படுகிறார். இந்த பைரவர் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இவருக்கு நாய் வாகனமின்றி உள்ளார். இவரை பாலபைரவர் என்று போற்றுகின்றனர். தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விநாயகர், லிங்கோத்பவர், துர்க்கை, பிரம்மா ஆகியோர் உள்ளனர். தலமரம் மகிழமரம். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கு முன் இங்கு வழிபட்டுள்ளார். பைரவர் தலையில் சூரியனும் சந்திரனும் உள்ளனர். இந்த தலத்திற்கு திருமெஞ்ஞானபுரி என்பதும் பெயர். கோவிலில் நுழைவு வாயிலில் வலம்புரி விநாயகர் சன்னதி உள்ளது. முசுகுந்தரும் அனுமாரும் கார்கோடகன் ஆகியோரும் இங்கு வழிபட்டுள்ளார்கள். இங்குள்ள பைரவர் மூல கால பால பைரவர் என்று போற்றப்படுகிறார். உத்தியோகம், பதவி உயர்வு, ஏவல், பில்லி சூனியம் முதலியவற்றை ஒழிப்பார்.
கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இங்கு வந்து அவசியம் வழிபட வேண்டும். தேய்பிறை அஷ்டமி நாளில் இங்கு பைரவர் யாகம் நடைபெறுகிறது. ஞாயிறு மாலை ராகுகால வழிபாடு இங்கு சிறப்பாகும். தேய்பிறை அஷ்டமி நாளில் அன்னதானமும் நடைபெறும். பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி போன்றவைகளும் சிறப்பாக நடைபெறுகின்றன. பைரவருக்கு அபிஷேகம் செய்து வடமாலை சாற்றி வழிபட்டு நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். வாழ்வில் எல்லா நலன்களையும் அளிக்கும் தி வைரவன்பட்டி பாலபைரவர், திருமெஞ்ஞானபுரீஸ்வரர் ஆகியோரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ பைரவாய நமஹ. ஓம் நம சிவாய.